அதிமுக யாருக்கும் அடிமை கிடையாது, ஆனால் திமுக காங்கிரசுக்கு அடிமை என்று எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான இபிஎஸ் தெரிவித்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகளை தண்டனை காலம் முன்பாகவே விடுவித்து உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு துரோகம் செய்தது திமுக என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுகவின் தவறுகளுக்கு நாங்கள் பழி சுமந்தோம் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் கூறியுள்ளார். அக்கட்சி நிர்வாகியான பிரவீன் சக்கரவர்த்தி மகளிர் உரிமைத் தொகை வெற்றியை உறுதி செய்வது என நம்புவது மூட நம்பிக்கை என தெரிவித்துள்ளார். சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சட்டசபையில் நாளை தமிழக அரசு சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதில் மக்களை கவரும் வகையில் புதிய அறிவிப்புகள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் செழிப்பையும் பாதுகாப்பையும் பிரதமர் மோடி உறுதி செய்தார். வரும் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ந்து வரும் உற்பத்தி திறன், விரிவடைந்த சேவைத்துறை மற்றும் ஏராளமான குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் காரணமாக வலுவான நிலையில் இருந்து பிற நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை பேசி முடிக்கிறோம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடந்து வந்த மகா மேளாவில் நேற்று ஒரே நாளில் நாற்பது லட்சம் பக்தர்கள் புனித நீராடினர். ஜெர்மனியில் நடந்த மாநாட்டில் பங்கேற்க வந்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீரை வழிமறித்து அடையாள அட்டையை காண்பிக்க வேண்டும் என பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கூறிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
Welcome back. Yes, thank you very much.
நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி அறுபத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. இந்திய அணி அதிகாரப்பூர்வமாக சூப்பர் எயிட் சுற்று தகுதிக்கு இடம்பெற்றுள்ளது.